வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் 300 கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா பறிமுதல். வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்டுள்ள தொகை குறித்து ஜனாதிபதி விளக்கம். யாழில் 35 வயதுடைய நபர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. வேட்பு மனுக்கள் நிராகரிப்பிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் தமிழ் மக்கள் கூட்டணி. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. பிள்ளையான் குழுவினர் நால்வருக்கு மரண தண்டனை, நீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு. ஓய்வூதியத்தை எதிர்பார்த்திருந்த 2000 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழப்பு. சபையில் ரவிகரன் எம்பி ஆதங்கம். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியத்தை நீக்குவது தொடர்பில் தாம் நாடாளுமன்றத்திற்கு கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது 1 மில்லியன் ரூபாவாக காணப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான காப்புறுதி தொகை 2,50,000 ரூபாவாக குறைக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டது. எனினும் தமக்கு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் வேண்டாம் என எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தும்பளை மூர்க்கன் கடற்கரை பகுதியில் வைத்து 154 பொதிகளில் 300 கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இராணுவம் மற்றும் கடற்படையினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கடற்தொழில் படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. பருத்தித்துறை போலீஸ் தலைமை அதிகாரி சம்பவ இடத்திற்கு நேரடியாக வருகை தந்து குறித்த விடயத்தை ஆராய்ந்ததுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் பெருந்தொகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 2025 பிப்ரவரி 1ஆம் திகதி இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இலங்கை வாகன இறக்குமதிக்காக 207 மில்லியன் டாலர்களை செலவிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். $207 மில்லியன் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டு $1 பில்லியன் வரை ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு இருப்புக்கள் மீது அழுத்தம் கொடுக்காமல் இறக்குமதி இலக்குகள் அடையப்படுவதை உறுதி செய்ய தினசரி கண்காணிப்பு நடந்து வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த வாகன இறக்குமதிகள் மூலம் இதுவரை 20% இலக்கு அடையப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், தேவையான வரி வருவாயை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழில் மைத்துனர் தாக்கியதில் நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இதன்போது அளவெட்டி விசவெட்டி பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய நபரே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்தவர் மதுபாவனைக்கு அடிமையானவர். இந்த நிலையில் கடந்த 18ஆம் திகதி மைத்துனருக்கும் குறித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் காரணமாக மைத்துனரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். பின்னர் சிகிச்சையின் பின் நேற்றைய தினம் வீடு திரும்பி வீட்டில் உள்ளவர்களுடன் முரண்பட்டார். இதனையடுத்து இன்று காலை தவறான முடிவெடுத்த நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நல்லூர் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பு மனுவில் ஒருவரின் விடயம் தவறாக இருந்தாலும் அவருடைய வேட்பு மனு மட்டும் நீக்கப்பட்டு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணியின் யாழ்ப்பாணத்தில் 3 சபைகளுக்கான வேட்பு மனுக்களும் கரைச்சி பிரதேச சபைக்கான வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எமது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். அதில் குறிப்பாக யாழ் மாநகர சபைக்கான வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணமாக வியாழக்கிழமை 2023ஆம் ஆண்டு 31ஆம் இலக்க உபபிரிவு 3 சட்ட ஏற்பாட்டின் பிரகாரம் பெண் உறுப்பினர் ஒருவரின் சத்தியப்பிரமாண உறுதியுரைக்காக கையொப்பம் இல்லாமையால் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் பிரபல குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான சஞ்சீவகுமார சமரரத்னேனியின் கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் கூறப்படும் 23 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு 15 ஹெலமுத்து செவன பகுதியைச் சேர்ந்த யூலியன் மாதவன் என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் மாதம்பட்டிய போலீஸ் பிரிவில் உள்ள கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நீதிமன்ற வளாகத்திற்குள் நீதிமன்ற அறைகள் அமைந்துள்ள இடங்கள் குறித்த தகவல்களை வழங்குவதன் மூலம் கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாகவும் குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
அதன்படி இந்த குற்றத்துடன் தொடர்புடையதாக இதுவரை மொத்தம் 14 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி 19ஆம் திகதி அன்று அழுத்கடை எண் 5 நீதவான் நீதிமன்றில் நடந்த கணேமுல்ல சஞ்சீவவின் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சந்திவெளியில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குற்றத்திற்காக பிள்ளையான் தலைமையில் இயங்கிய ஆயுத குழுவை சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த தீர்ப்பானது நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி TJ பிரபாகரனால் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், மட்டக்களப்பு சந்திவெளியில் கடந்த 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் திகதி சந்திவெளியைச் சேர்ந்த மயில் வாகனம் ரவீந்திரன் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அந்த பகுதியில் இயங்கிய பிள்ளையான் தலைமையிலான ஆயுதக்குழு அவரை T56 ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டதாக குற்றச்சாட்டப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் சந்திவெளி மற்றும் கிரானை சேர்ந்த தீனா கிருஷ்ணரூபன், ஈனா திருச்செல்வம், கூனா பாஸ்கரன், கானா மகேந்திரன் ஆகிய நால்வரை ஏறாவூர் போலீசார் கைது செய்து அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்தனர். இது தொடர்பான வழக்கு விசாரணை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வழக்கின் முடிவில் நால்வரும் குற்றவாளிகளாக இனம் காணப்பட்டனர். இதனையடுத்து நால்வருக்கும் மரண தண்டனை வழங்கி நேற்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி TJ Prabhakaran தீர்ப்பளித்தார். கடந்த 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரை அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு நாட்டின் நிலைமை காரணமாக கோத்தபாய அமைச்சரவையினால் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஓய்வூதியத்தை எதிர்பார்த்திருந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இடைநிறுத்தி வைக்கப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவுகளை உரியவர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இடம்பெற்ற நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சின் மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சர் பிரதி அமைச்சர் அவர்களே, வடமாகாண ஓய்வூதியர் உரிமைகளை பேணி பாதுகாக்கும் அமைப்பு தங்களுக்குள்ள குறைகளை இப்படி தெரிவிக்கிறார்கள் என்பதை ஓய்வூதியர்களின் நலன் கருதி தங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். கடந்த 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு 2020 1/1 வழங்குவதற்குரிய ஓய்வூதியமானது நாட்டின் நிலைமை காரணமாக கோட்டபாய அமைச்சரவையினால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி சார்பான ஓய்வூதியர் சங்கத்தினர் மேன்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து போராட்டங்களையும் முன்னெடுத்து வந்தனர். வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அப்போது அவ்வாறு போராடிய தேசிய மக்கள் சக்தி ஆதரவு தொழிற்சங்கங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தால் இப்பிரச்சினை தீர்க்கப்படும் என நம்பிக்கை ஊட்டி வந்தனர். இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு தொடக்கம் 2019ஆம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற பாதிக்கப்பட்ட ஓய்வூதியர்கள் தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தனர். அதாவது 2020ஆம் ஆண்டு கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவு 2025ஆம் ஆண்டு வரை 5 ஆண்டுகளாக பெற முடியாது காத்திருந்தவர்களுக்கு தற்போது வரவு செலவு திட்டத்தில் அந்த கொடுப்பனவு 3 கட்டங்களாக 2027 வரை வழங்க கால நீடிப்பு செய்யப்பட்டுள்ளது. இக்கொடுப்பனவு பெற வேண்டிய 2000 பேரளவிலான ஓய்வூதியர்கள் இறந்துவிட்டனர். இந்த நிலையில் தற்போதைய அரசும் ஓய்வூதியர் வாழ்வு காலம் பற்றி சிந்திக்காது குறித்த ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்குவதை மேலும் 3 ஆண்டுகளுக்கு பிற்போட்டுள்ளதென கவலை அடைகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார்.